எதனா பண்ணுறாங்களா விசிட் பண்ணுறாங்களா?
வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு
ஏன்னா சிதம்பரம் நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் அந்த இதில் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் இல்லையா?
மார்னிங் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ரவா பூரி வந்து ரவையில் செய்ய போகிறேன்.
கடலூர் மாவட்டத்தில் யார் போனாலும் அந்த நெட்டில் அவன் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும்.
ரவா பூரி கிழங்கு இன்றைக்கி எங்கள் வீட்டு காலை டிஃபன். அது அப்படியே உங்களுக்கும் வீடியோவாக போட சொல்லி எங்கள் ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க.
நம்ம பாக்கெட்டில் ஒரு சீக்கிரத்தில் நம்ம அந்த மாதிரி போகாதீங்க.
ரவா பூரி எப்படி செய்கிறீங்கன்னு போட சொல்லியிருந்தாங்க.
லெஃப்ட்டில் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்க.
அதுக்காகவும் நான் இதை போடுறேன். எல்லா பிகினர்ஸுக்கும் எல்லா சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்காகவும் போடுறேன்.
சில டைம் அவன் பண்ண மாட்டான். அப்படியே மசிச்சு சத்தம் போடுவாங்க.
எல்லாருமே நிறைய ரெசிபிஸ் பார்த்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க.
நீங்கள்
ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் போடுறீங்க.
எனக்கே தெரியுதுன்னா பப்ளிக் நீங்கள்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னுமே நிறைய நிறைய நான் வளர்ந்து வரணும்னு நினைக்கிறேன்.
நான் என்ன அப்படின்னா பூசணிக்காய் வந்து
அதனால் எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, பெரிய thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன்.
நிறைய பேர் பூசணிக்காயே
இந்த ஒரு கப்பு ரவை வறுக்காத பச்சை ரவை தான். இந்த ரவையை வந்து மிக்சியில் போட்டு நல்லா எந்த அளவு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம்.
தலைவலி பிரச்சனை இருக்குது. நான் ஒரு விஷயத்து வந்தேன், நான் ஃபோன் பண்ணுறேன்.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செய்திடலாம்.
5 ஆயிடுச்சா பாருங்க.
இப்போது இந்த ரவையை நல்லா எந்த அளவு முடியுமோ அந்த அளவு பொடி பண்ணியாச்சு.
50 கிராம் 50 கிராம்
ஏன்னா ரவை வந்து ரொம்ப நைஸாக பொடி பண்ண முடியாது, இந்த அளவுக்கு தான் பண்ண முடியும்.
ஊறிடுங்க, நல்லா மணமாக இருக்கும்.
உங்கள் மிக்சி கொஞ்சம் நல்லா பொடி பண்ணிச்சுன்னா அதில் நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
நைட்டு
இப்போது இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, ஒரு 2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ ஆயில் மாவோடைய அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இந்த
இப்போ இதை நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி உப்பு ஆயிலை நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சி எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் டெய்லி காலையில் வெறும் எந்த இதுவும் இல்லை, படிக்கட்டுலாம் சூப்பராக ஏறுவாங்க. அந்த வந்து எண்ணெய் சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. காலைல பல் தேய்ச்சிட்டு
ஒரு கப்பு ரவைக்கு ஒரு அரை கப்பு அளவுலேருந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படும்.
அது உள்ள கசப்பு
அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் யார் வேணாலும் சாப்பிடலாம். எல்லா அந்த நெக்கு பிரச்சனை, பேக் பெயின் எல்லாமே போயிடும். பைனல் கார்டு பிரச்சனை சரியாயிடும்.
நல்லா நல்லா இழுத்து கோர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருண்டை பண்ணி நம்ம பிசைஞ்சி ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம்.
சூப்பராகிடுவாங்க. சரியாயிடும். ஆனால் எண்ணெய் ஊற ஊற உங்களுக்கு வலு பெறும்.
பாருங்கள், நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா உருட்டி வச்சுட்டேன். இதை ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணுற நேரம் தான் ஆகும். அது வரைக்கும் இது ஊறட்டும். நான் அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். இதை மூடி வச்சுட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபி வேணுன்றவங்க பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து செய்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை, ஃபீட்பேக்கை எல்லாம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
அப்போ நீங்கள் வாங்கி டெய்லி
நான் ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறி இருக்குது. நான் இதுக்குள்ளே இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்.
அது ஏதோ.
இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. மசாலா தாளிக்கிறதுக்கு நான் கடுகு, உளுந்து, ஒரு பிஞ்சு சீரகம், கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இதை போட்டு ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்து கடுகுலாம் பொரிஞ்ச பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 போட்டிருக்கேன், ஒரு சின்ன தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துருவல், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம பதிவில் நிறைய கிழங்கு ரெசிபியெல்லாம் போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வேறு பதிவும் போடுறேன். வேறு ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடனே உங்களுடைய டவுட்டுக்கு கிளியர் பண்ணிவிடுவேன். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ மசாலா அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ட்ரையாகவும் செய்யலாம். இதே மெத்தடில் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் பூரிக்கு கொஞ்சம் தண்ணி வேணுன்றதுனால கொஞ்சம் தண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கும் கிழங்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போது வெங்காயம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம நசுக்கி வச்சுருக்க மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ, குழவா வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு வீட்டு ஸ்டைலில் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சிங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் வந்துடும். கொஞ்சம் கெட்டியாக வச்சோன்னா நம்ம 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, நாசுக்காக வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா வெங்காயத்தோட கலந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர், கோதுமை மாவு, மைதாவோ எதில் வேணாலும் நீங்கள் கரைச்சிக்கலாம். இது மாதிரி நான் கொஞ்சம் கரைச்சி இதில் போடுறேன். கடலை மாவோ அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ எது வேணாலும் கலந்து ஒரு ஸ்பூன் அந்த குழ குழப்புக்காக போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் பார்த்துக்கலாம் திட்டமாக இருக்கான்ட்டு. கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணுறதுனா பண்ணலாம். நான் வந்து என்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருக்குது, கஸ்தூரி மேத்தி இதில் போடுவேன். இதுவுமே நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கஸ்தூரி மேத்தி போடும்போது நல்லா ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ குழந்தைங்க கூட இதெல்லாம் எடுத்து எடுத்து போட முடியாது. கருவேப்பிலை கொத்தமல்லின்னா எடுத்து போட்டுருவாங்க. இப்போ இது வந்து கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான சூப்பராக பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூரி திரட்டலாம். இப்போது கிழங்கு ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து நம்மளுக்கு தேவைப்படுற சைஸுக்கு எடுத்து இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பாலாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கோதுமை மாவோ, நீங்கள் எந்த மாவு யூஸ் பண்ணுறீங்களோ, மைதா மாவோ கோதுமை மாவோ இதில் போட்டு பெரட்டிக்கலாம். இப்போ இதை நம்ம பூரி மாதிரி உருட்டிக்கலாம். தேவையான சைஸு ஷேப்புக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. பெருசாக வேணும்னா பெரிய உருண்டையாக எடுத்து பெரிய பூரியாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நார்மல் சைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா மாவு தொட்டு நல்லா அழகாக பூரி மாதிரி இட்டுக்கலாம். நீங்கள் அழகாக வேணும்னா ஏதாவது ஒரு டப்பா மூடி மேல் மூடி வச்சு அதில் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அவசரமாக இப்போ காலை டிஃபன் செய்கிற நேரத்துக்கு அதெல்லாம் செய்யலை, அப்படியே போடுறேன். இங்கே பாருங்கள், பூரி இந்த மாதிரி ரவா பூரி இது மாதிரி மெல்லிசாக பரப்பிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லா மாவும் இதேமாரி திரட்டிக்கிட்டு அப்புறமா நம்ம எண்ணெய் காய வச்சு அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இன்னொன்று நான் உங்களுக்கு உருட்டி காட்டுறேன். இதுலேயும் நல்லா மேல் மாவு தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒன்றுமே விரிவு விடாது, எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரவை வந்து ஊறினா தண்ணி அதிகமாக இருந்தால் கூட அப்சர்வ் ஆகிடும். அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஆயில் ஊற்றி பிசையும் போது உள்ளே சாஃப்டாகவும் மேலே புசு புசுன்னும் வரும். அதுக்காக தான் அந்த எண்ணெய் ஊற்றி பிசையிறது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே இதேமாரி நான் உருட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்குது. இதில் இப்போ நான் போடுறேன் பூரியை. நம்ம உருட்டின ரவா பூரியை இதில் போட்டு நல்லா டிப் பண்ணி எண்ணெய் நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம அந்த எண்ணெயெல்லாம் வாரி அது மேலே விட்டோம்னா ஜாக்கிரதையாக, பிகினர்ஸாக இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக செய்யுங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு கலருக்கு நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப சேர்ந்தா மொறு மொறுன்னு இருக்கும், அதனால் இப்போ எடுத்துக்கிட்டேன். இன்னொரு பூரி போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா உள்ளே டிப் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாவே உப்பும். பாருங்கள், ரவா பூரி நல்லா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக புசு புசுன்னு ரவா பூரி ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. நீங்கள் கோதுமை மாவு மைதா மாவுலேயே செய்யாமல் ரவையிலையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பிடிக்கும், திகட்டாமல் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு மொறு மொறுப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மெல்லிசாவும் நல்லா செவர விட்டும் எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ரவா பூரி தயாராகிடுச்சு.
பாருங்கள், நம்மளுடைய புசு புசுன்னு ரவா பூரியும் கிழங்கு மசாலா உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.